Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
சென்னையில் நடைபெற்று வரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்த Seeman செய்தியாளர்களை சந்தித்ததை தற்போது பார்க்கலாம்.
இங்க பாருங்க, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த அறிக்கை பாரு, கடிதம் அனுப்பியிருக்காரு. இது அவர் கையில் தானே, அவர் அறிக்கை தான். அதுல என்ன அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகளாக என்யூஎல்எம் திட்டத்தின் சென்னை மாநகராட்சி தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பனிரெண்டாயிரம் பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. கொரோனா போன்ற பேரிடர், வர்தா, இந்த நிவர் போன்ற புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் காலத்தில் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றிய பணியாற்றியவர்கள். அது மட்டுமின்றி தொண்ணூறு சதவீத மக்கள் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதான் கொடுத்துருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு என்ன சொல்லிருக்காரு? உயர் நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திருக்காமல் நீங்க உடனே பணி நிரந்தரம் செய்யணும்னு அன்னைக்கு இருந்த ஆட்சிக்கு கொடுத்துருக்காரு. அவரு நமக்கு நாமே திட்டத்துல எல்லாரையும் சந்திச்சு வரும்போது ஒரு பெண் எந்திரிச்சு கேட்ட கேள்விக்கு அவரே பதில் சொல்லிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வந்தால் இதை நிறைவேற்றும்னு அவரே உறுதி கொடுத்திருக்காரு. அப்புறம் எங்க கொடுத்தோம்னு கேட்டா அது எப்படி? எல்லாருடைய வலையொலியில் இருக்கு, எல்லாருடைய கையிலையும் இருக்குது அந்த காணொலி, எல்லாருடைய கையிலையும் ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த அறிக்கை இருக்குது. இப்படி கேட்கறது அது பொறுப்பற்ற பதிலா இருக்குது. ரெண்டாவது ஒரு அடிப்படை கேள்வி, நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்களை தனியார்கிட்ட ஒப்படைக்க, இந்த நகரத்தை சுத்தமாக்குகிற பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அதுதான் கேள்வி. அப்படின்னா இந்த மாநகராட்சின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கணும்? அதை கலைச்சி விட்டுலாம்ல. உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி மாமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வது, மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதெல்லாம் எதுக்கு? அது அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. அது என்னதான் செய்யும்? அதுக்கு வேலை என்ன? தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குது, தனியாரே கையிலிருந்து காசு. தமிழ்நாட்டினுடைய நகரங்களை, முதன்மை நகரங்களை, குறிப்பா தலைநகரை தூய்மையை வச்சுக்கொள்ளணும்னு ராம்கிங்கிற அந்த நிறுவனத்துக்கு, ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு, தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்க?
சென்னையில் நடைபெற்று வரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்து பேசிய காட்சிகளை பார்த்தோம்.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.